நமஸ்காரம். அவர் நடுநிலையாளர் அப்படின்னு சில பேரை பற்றியும் சொல்லுவோம், நம்மை பற்றி நாமும் நினைத்துக் கொள்வோம். நடுநிலை வகித்தார்னும் போது அது எப்படி பயன்படுத்துகிறோம்? சில சமயம் உலகளாவிய அளவில் யுனைடெட் நேஷன்ஸ் போன்ற இடங்களிலெல்லாம் ரெசல்யூஷன் கொண்டு வருவார்கள். அதில் சில நாடுகள் சில சில ரெசல்யூஷன்களுக்கு உண்டுன்னு சொல்ல மாட்டார்கள், இல்லைன்னு சொல்ல மாட்டார்கள், பேசாமலே இருந்து விடுவார்கள். கேட்டால் நடுநிலை வகிக்கிறோம்னு சொல்லுவார்கள். எந்த பக்கமும் பேசியிருக்க மாட்டார்கள். வெளிநடப்பு கூட செய்யலாம். இதில் எங்களுக்கு உடன்படிக்கை இல்லை, நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம். நம் வீட்டில் கூட சில சமயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது பூசல் ஏற்படும், நம்ம குடும்பத்திலே ஏற்படும். சரி, இந்த பக்கமும் சரியாகத்தான் இருக்கிறது, அந்த பக்கம் சரியாகத்தான் இருக்கிறது, நமக்கேன் வந்தது, எந்த புறமும் பேச வேண்டாம், நடுநிலை வகித்தேன், நீங்கள் பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்னு விட்டு விடுவார்கள். அது சில சமயத்தில் சரியாக கூட இருக்கும். எல்லாவற்றையும் பேசி பேசித்தானும் முடிக்க இயலாது. இதெல்லாம் சமயத்துக்கு தகுந்தா போல நடுநிலை இருக்கட்டும். ஆனால் சில விஷயங்களில் ஏதோ ஒரு நிலைப்பாட்டை எடுத்துத்தான் தீர வேண்டும். ஆனால் அந்த நிலைப்பாட்டை வெளியே சொல்ல வேண்டும்ங்கிற தேவையில்லை. ஆனால் நாம் என்ன நிலையை எடுத்திருக்கிறோமோ அதற்கு உழைக்க வேண்டும். அது எந்த வகையிலும் உழைக்கலாம். பிரத்தியார் எதிர்பார்க்கும் வழியில் தான் உழைக்க வேண்டும்ங்கிற தேவையில்லை. கடவுள் விஷயத்தில், நம்முடைய கலாச்சாரம், சம்பிரதாயம், மதம் அந்த விஷயத்தில், வீட்டு குழந்தைகள் விஷயத்தில், இதிலெல்லாம் ஏதோ ஒரு நிலைப்பாடு எடுத்துத்தான் தீர வேண்டும். ஒரு சின்ன வேடிக்கையான உதாரணம் சொல்லுகிறேன். நம்ம வீட்டிலேயே 3 வயசு குழந்தை இருக்கிறது. தாய் சோறூட்டி இருப்பாள், பால் ஊட்டி இருப்பாள். வேண்டும் என்று அதுக்கு பசிக்கிறது என்ன அடுத்த 2 மணி நேரத்திலே சொல்லலாம், அழலாம், பிடிவாதம் பிடிக்கலாம். இல்லை 4 மணி நேரத்துக்கு ஒரு நேரம் தான் கொடுப்போம். அவன் வேண்டுமென்றே அழுகிறான், நான் நடுநிலையாளன், நியாயமாக பேச வேண்டும். அவனுக்கு பசி எடுத்திருக்காது, ஆனா வேணுமென்று பிடிவாதம் பிடிக்கிறான். இப்படி எல்லாமா பேசுவார்கள்? இது எங்கும் கேட்டதில்லை. நம்ம வீட்டு குழந்தை ஏதோ பிடிவாதம் அல்லது ஒரு மாதிரி பசித்திருக்கலாம். அந்த சமயத்தில் குழந்தைக்கு சாதகமாகத்தான் பேசியாக வேண்டும்.
அதில் யாரான நடுநிலைன்னு சொல்லுவார்களா? இதே போல மிகவும் வயசானவர்கள், 85 90 வயசு இருக்கலாம், கொஞ்சம் பிடிவாதத்தோடும் நடந்து கொள்ளலாம். நாம் சொன்னதை சில சமயம் கேட்க மாட்டார்கள். அதற்காக யாராக இருந்தாலும் இத்தனை வயசாகி இருக்கிறதே, சொன்னபடி கேட்க வேண்டாமா, நடக்க வேண்டாமா, உங்களை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டாமா, ஆகவே நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படின்னு அவர்களிடத்தில் ஆர்கியூ பண்ண முடியாது. நல்ல சில இடங்களில் ஒரு பக்கம்தான் எடுத்தாக வேண்டும், அவர்கள் சாதகமாகத்தான் செய்ய முடியும். அது சரியும் கூட. அது ஏனோ தானோவென்று சாதகமாக செய்ய வேண்டும் நான் சொல்லவில்லை. அப்படி அவர்களுக்கு சாதகமாக இருப்பதுதான் சரி, குழந்தைகளுக்கும் சரி, முதியவர்களுக்கும் சரி. அதே போல நம்முடைய மொழி, நம்முடைய தாய், தாய்நாடு, இந்த விஷயங்களிலெல்லாம் அதிவாதமாக ஒரு படி தாண்டி போனாலும் சார்ந்துதான் சாதகமாகத்தான் நாம பேச வேண்டும். எங்கும் விட்டு கொடுத்தும் பேசக்கூடாது. நமக்குள் என்ன திருத்தங்கள் எல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவசியம் வேண்டும். அது குடும்பத்திலும் வேண்டும், குழந்தைகளிடத்திலும் வேண்டும். ஆனால் அதற்காக விட்டு கொடுக்கலாமா என்றால் செய்யவே கூடாது. நம்ம பண்டைய கலாச்சாரம், முன்னாட்களில் என்ன கடைபிடித்திருக்கிறோம், அதெல்லாமே மிகச் சிறந்தவை, உண்மையிலே சிறந்தவை. ஆனால் யாரோ ஏதோ குறை சொல்லும் போது நாம் அதை விட்டு கொடுத்து ஆமாமாம் இருந்தாலும் இருக்கும் என்று பேசலாமான்னா கூடவே கூடாது. நம்முடைய குழந்தையை பற்றி யாரேனும் குற்றம் சொன்னால் மிஞ்சி போனால் உள்ளே கூட்டு பின்னர் விசாரிக்கலாமே தவிர விட்டு கொடுப்போமா? வெளியில விட்டே கொடுக்க மாட்டோம். தப்பே பண்ணியிருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோமே. இங்க அத்தனையுமே தப்பு இல்லையே, உயர்ந்தது. நம் தர்மத்துக்கே அந்த சிறப்பு உண்டு, நம் மதத்துக்கே அந்த ஏற்றம் உண்டு. அதனால் யாரெல்லாம் நடுநிலை நடுநிலை எங்கேயாக இருந்தாலும் குற்றம் குற்றமே என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ அவர்கள் சற்று அமர்ந்து சிந்திக்க வேணும். எல்லா இடத்திலுமே அதை போல நடுநிலை, நியாயம், லாஜிக்னு பேசலாமா? அது கூடுமா? நம்மால முதல்ல அந்த மாதிரி வாழ முடியுமா?
ஆனால் ஏனோ வேணுமென்றே நான் நடுநிலை அப்படின்னு ஒரு திரையை போட்டுக் கொண்டிருக்கிறோமே, அது கூடாது இல்லையா? உண்மையை உண்மையாகத்தானே புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆதரவாகத்தானே நினைத்தாக வேண்டும், பேசியாக வேண்டும். ஆகவே நாம் புத்தகங்களை படிக்கும் போதோ ஊடகங்களை பார்க்கும் போதோ நான் ஒரு நடுநிலையாளன்கிற ஒரு போர்வையை போத்தி கொண்டு பார்க்கக்கூடாது. இருக்க வேண்டும், கண்டிப்பாக நடுநிலை வகிக்கலாம். எதில் இருக்க வேண்டும்ங்கிறத சிந்தியுங்கள் என்று தான் சொல்லுகிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.